அனைவருக்கும் அஹ், வணக்கம். அஹ், நான் டாக்டர் செந்தூரன்.
அஹ் நான் டாக்டர் பிருந்திகா.
ஓகே, நாங்கள் இன்றைக்கு ஒரு மருத்துவம் சம்பந்தமான ஒரு விடயத்தை பற்றி கதைப்போம். இந்த அஹ், ஆறு மாதங்கள், அதாவது பிள்ளை பிறந்து ஆறு மாதங்கள் வரையும் வந்து எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங்னு சொல்கிறது, அதாவது தாய்ப்பாலை மட்டுமே ஊட்டுற ஒரு விடயத்தை சொல்கிறவா கதைப்போம். அதில் இருக்கிற நன்மைகள் என்ன மாதிரின்னு சொல்லி கதைப்போம். அப்போ அதில் வந்து அஹ், முதல் கட்டமாக வந்து இலங்கையில் வந்து என்ன மாதிரியான நடைமுறை இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இப்போ உண்மையாக இலங்கையில் வந்து பெரும்பாலும் வந்து தாய்மார் வந்து ஆறு மாதங்களுக்கு தனிய தாய்ப்பாலை தான் அஹ், கொடுக்கணும். அதாவது வந்து பிறந்த குழந்தை பிறந்த உடனே அரை மணி நேரத்துக்குள்ளேயே அதை வந்து தாய்ப்பாலை வந்து துவக்க சொல்லி, அது வந்து இப்போ எல்லா ஆஸ்ப வைத்தியசாலைகளும் அது நடக்குது, தனியார் வைத்தியசாலை உட்பட.
கொடுக்கணும். செய்யணும்.
ஓ அப்போ அதவே வந்து அதை துவக்கி அங்கால அப்படியே ஆறு மாதம் மட்டும் தனியாக தாய்ப்பால், பேருந்து அதுக்கு தண்ணி கொடுக்கக்கூடாது, மாப்பால் கொடுக்கக்கூடாதுன்றதில் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து சுகாதார உத்தியோகத்தர்களும் இருக்கணும், அம்மாக்களும் அதை செய்து கொண்டு வரணும்.
ம்.
அப்போ அது ஒரு நல்ல விஷயமா போய்க்கொண்டு. அப்போ இதை வந்து உலக சுகாதார நிறுவனமும் யூனிசெஃப் என்று சொல்கிறது, ஸோ ஐக்கிய நாடுகள் சிறுவர் நிதியம் வந்து இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கு. இதைத்தான் வந்து சொல்லியிருக்குது. இலங்கைக்கு பொருத்தமான முறை வந்து இந்த ஆறு மாதம் வந்து தனி தாய்ப்பால் விடுறது, ஆறு மாதத்துக்கு பிறகு சாப்பாடு தீர்த்துறேன்னு சொல்லி சொல்லியிருக்கு.
அது சரி.
ஓ அப்போ இதில் வந்து எங்களுக்கு சில சில பிரச்சனைகள் வருது. இங்கே இருக்கிற ஆஹ், பொதுமக்கள் பெற்றார் வந்து என்னென்னு சொன்னால், சில இடங்களில் வந்து பிழையான அறிவுரைகள், பிழையான சில கருது கருத்துக்களால் வந்து அவர்கள் வந்து ஏர்லியாக வந்து ஆஹ், தண்ணி கொடுக்கணும் சில இடத்துல.
ம்.
என்னென்னு சொன்னால் பிள்ளைக்கு வெக்கையாக இருக்கும், தண்ணி கொடுக்கணும்னு சொல்லி.
கூட அந்த அம்மா மேர்.
ஓ அப்படி இருக்கே சில இடத்துல மட்டும் நடக்குது. மற்றது வந்து மாப்பாலை கொடுக்க வலிக்கிற நம்ம என்னென்னு சொன்னால் கருத்து இருக்குது, இந்த மாப்பால் கொடுத்தா பிள்ளை கொஞ்சம் சபியாக இருக்கும், குண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி என்று சொல்லி கொடுக்கணும்.
அது சரி.
அது அது அதில் பிள்ளைன்னு சொல்லி நாங்கள் அங்கால சொல்கிறோம். அப்போ இதால் வந்து அவர்கள் நிறைய விளைவுகளை அனுபவிக்கணும்.
ம்.
அதெல்லாம் நாங்கள் இங்கே கதைக்க இருக்கிறோம். அப்போ நோய்கள், பிள்ளைகள் நிற குறைவெல்லாம் வருகுது. அப்போ இதில் வந்து நாங்கள் அடுத்ததாக வந்து ஒருக்கா அந்த அஹ், இந்த தனியாக தாய்ப்பால் கொடுக்கறதால அஹ், பிள்ளைக்கோ அம்மாக்கோ வந்து என்னென்ன நன்மைகள் என்றது ஒருக்கா நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் சரியா இருக்கும்.
ஓ, இது உண்மையாக எங்களோட நாட்டுக்கு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தனி தாய்ப்பால் தான் நல்லம். இதில் ஏன் உண்மையாக நல்லமண்டு பார்த்தோம்னா உண்டு இப்போ எல்லாருக்கும் வந்து அது இப்போ மாப்பால் வாங்கி வாங்க இயலாதானே எங்களோட நாட்டில்.
ஆமாம்,
அது வந்து சரியான விலை கூடின ஒரு விஷயம்.
அதான் அன்றைக்கு ஒரு விலையை பார்த்தோம், முந்நூறு கிராம் உள்ள ஒரு குறிப்பிட்ட மாப்பால் ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி இருநூறுவா போட்டிருக்கேன் இப்போ இந்த ப்ரைஸுக்கு. அப்போ கிட்டத்தட்ட ஹம், ரெண்டு மாத பிள்ளை வந்து சில நேரம் அஹ், ஒரு மூணு நாளைக்கு ஒரு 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 டின்னை முடிக்கும்.
ஓ, அது மூணு நாளைக்கு ஒருக்கா ஒரு டின்னை முடிக்கும்.
அப்போ அது அந்த அளவு இயலாது இருக்கு, வாங்க இயலாதான்
அப்போ அது எங்களுக்கு இயலாது, வாங்கவும் இயலாது. அது ஒன்றுமே. அதை விட பார்த்தா இப்போ அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் வந்து கொஞ்சம் நல்ல விஷயங்கள் இருக்குது.
இருக்கு.
அதில் இப்போ பிள்ளை கண்டு பார்த்தா ஒன்று வந்து இப்போ நல்ல ஒரு இப்போ ஒரு சமவிகித உணவு மாதிரி சொல்லுவோம். அது மாதிரி எல்லா சத்துக்களும் இப்போ புரதச்சத்து, விட்டமின்கள், கனி உப்புகள், அந்த மாதிரி எது எது தேவையோ, கொழுப்பு, எல்லா சத்துமே ஒரு நிறைஞ்ச ஒரு உணவாக தான் அந்த தாய்ப்பால் இருக்குது.
பிள்ளைக்கு கிடைக்கும்.
அது ஒரு முக்கியமானது. இன்னொன்று சொல்கிறாங்க என்னென்னா, இப்போ பிள்ளை வந்து அஞ்சு வயசுக்குள்ளானே மூளையெல்லாம் வளர்றதுல எங்களுக்கு உண்மையாக அந்த முதல் ஆறு மாதங்கள் வந்து சரியான முக்கியம்.
ம் ம் முக்கியமான ஆளுமா
அப்போ அதில் அந்த மூளை வளர்ச்சிக்கு தேவையான அந்த டிஹெச்ஏ அந்த மாதிரியான இதுகள் வந்து தாய்ப்பாலில் நிறைஞ்ச அளவு இருக்காம். அது சொல்லப்படுது.
உந்த டிஏஜி தான் மாப்பாலில் இருக்குன்னு சொல்லி விளம்பரம்.
ஆனால் உண்மையாக பார்த்தா அது உண்மையாக அடிப்படையாக இருக்குது தாய்ப்பால் தான் உண்மையா
ஓ ஆனால் உண்மையா உண்மையாக தாய்ப்பால்லாம் அது இருக்குது. என்ன உதவ சொல்லி கொஞ்சம் விற்கிறதுக்கு சொல்கிறதான்.
விற்கிறதுக்குன்ற
மற்றது வந்து இன்னொன்று என்னென்னா அந்த ஐஜிஏன்னு சொல்லி ஒரு இம்யூனோகுளோபின், அது வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்தின்னு வைங்க, அது இருக்குது.
வேற
அது கூட எங்களுக்கு என்னென்னா இப்போ சின்ன பிள்ளைகளுக்கு கூட வருத்தம் வாரது வந்து இந்த டயரியா, என்ன சளி காய்ச்சல் அந்த அப்படி மாதிரி தானே.
ஆ ஆ ஆ
அப்போ அதை தடுக்கிறதுக்கான மெயினான அந்த இம்யூனோகுளோபின் அந்த எதிர்ப்பு சக்தி வந்து தாய்ப்பாலில் நிறைய இருக்குது.
அதாவது கிருமிகளை பிடிச்சு சாக்கொள்கிற ஒரு ஒரு ஆன்டிபாடி என்ன தானே.
ஓ இப்போ தாய்ப்பால் கொடுக்குற பிள்ளைக்கும் இந்த சளி வை வயிற்றோட்டங்கள் வர சரியான குறைவு. நீங்கள் பார்த்தீங்கன்னா சரியான குறைவாக இருக்கும்.
குறைவா குறைவா
அப்போ அது சரியான இது ஒன்று வருது. மற்றது வந்து இப்போ அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் இடையில ஒரு ஒரு பாச பிணைப்பு. இப்போ அம்மா வந்து அணைச்சி வச்சு தானே கொடுப்பா. அப்போ அதோட கிட்ட பார்த்து மொத்த பார்த்து கண்ணை பார்த்து கொடுக்க அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் இடையில ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு அன்பு ஒரு பாசம்னு வைங்க.
பிற்காலத்தில் வச்சு பார்க்க மாதிரி என்ன.
ஓ இப்போ அம்மா வடிவாக பாலை கொடுத்தாங்கன்னா அந்த பிள்ளை நாளைக்கு கொண்டே முதியோர் இல்லத்தில் விட அதை என்ன வச்சு பார்க்கும், அது ஒன்று இருக்குது.
ஓ அப்படி இருக்கோ.
மற்றது இன்னொன்று அந்த சடன் இன்ஃபென்ட் டெத் சின்ரோம்னு சொல்லி நம்ம அந்த திடீரெண்டு பிள்ளைகள் இறக்குறது.
இந்த பேப்பரில் வெறும் திடீரெண்டு வந்த பிள்ளை சில
ஓ என்னென்னு தெரியல, திடீரெண்டு பிள்ளை இருந்தா அப்போ அதுகளை மற்றது இப்போ வேறு விதமான சின்ன சின்ன வேறு குட்டி குட்டி இன்ஃபெக்ஷன்கள் இருக்குது தானே, அதுகளையெல்லாம் உண்மையாக பிள்ளைக்கு அந்த கிருமி தொற்றுகளை எல்லாம் தடுக்குது தாய்ப்பால்.
கிருமி தொற்று ஆ இல்லாம
மற்றது இன்னொன்று முக்கியம் என்னென்னா இப்போ எங்களுக்கு இந்த தொட்டா நோய்களும் கூடி கொண்டு வருது தானே. இப்போ தாய்ப்பால் கொடுக்குற பிள்ளைகள் வந்து பிற்காலத்தில் அந்த ஆக குண்டா ஒபீஸ்ன்னு சொல்லி நம்ம உடல் நிற பருமன் கூடினாக்கள், மற்றது இப்போ எங்களுக்கு டயபெட்டிக்கும் கூடுது, ஜலரோகங்கள், நீரிழிவு, மற்றது ஆஸ்மா முட்டு வருத்தங்கள், அதுகளையெல்லாம் சரியாக குறைக்குதான் பிற்காலத்தில் எங்களுக்கு.
ஓ ஆ ம் ம் ஆபீஸா ஆ நீரிழிவு நோய் நீரிழிவு ம் ம் அது உண்மையாக எங்களோட சமூகத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனை பிற்காலத்தில்.
அது ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ பிற்காலத்தில் வந்து நாங்கள் நல்ல ஆரோக்கியமாக நாங்களை வச்சுக்கிறோன்னா நாங்கள் உண்மையாக தாய்ப்பால் கொடுக்கணும் அது பிள்ளைக்கு. இப்போ அம்மாவுக்கு நன்மைன்னு பார்த்தோம்னு சொன்னால் உண்டு. இப்போ அம்மா பிள்ளை பிறந்த பிறகு அம்மா வந்து வெள்ளனவாக அந்த ஒரு நார்மல் வாழ்க்கைக்கு போகிறது, சாதாரண வாழ்க்கைக்கு திரும்புறதுக்கு அந்த ஒரு ஹோமோன் ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த தாய்ப்பால் கொடுக்குற அம்மாவுக்கு வந்து அந்த ஹோமோன் வரும். அப்போ அது வந்து அவள் வந்து நார்மலாக அந்த கெதியாக அந்த பிள்ளை பேட்டுக்கு பின்னான ஒரு சாதாரண நிலைமைக்கு மாத்திர உதவுதான்.
அதாவது அவங்களோட உடற்தொழிற்பாடு எல்லாம் வந்து பிள்ளை பிற பிறக்கு பிறகு நோமலுக்கு வாரத்துக்கு உதவி செய்யுதுன்னு சொல்லி.
மற்றது நார்மலுக்கு வர மாதிரி. ஓ மற்றது வந்து இன்னொன்று இப்போ தாய்ப்பால் கொடுக்குற அம்மாக்களுக்கு சொல்லினா மார்பக புற்றுநோய் பெண்களுக்கு ஒரு பிரச்சனை, அப்போ அதை குறைக்குது.
ஓகே. ம் ஆ
அதை விட சூலக புற்றுநோய் அதுகளையும் வந்து குறை ஓ அது நிறைய நிரூபிச்சிருக்கிறாங்க.
ஆ அது ஆய்வுகள் எல்லாம் நிரூபிச்சிருக்கணும். அது வந்து ரெண்டும் குறைவுன்னு சொல்லி என்ன
அப்போ அது கொடுக்க சொல்கிறாங்க. மற்றது வந்து இப்போ எலும்பு தேய்வு நோய்கள் பிற்காலத்தில் பெண்களுக்கு வாரதை குறைக்குது.
பாரத் ஏன்னா அது ஹோமோன் சம்மந்தப்பட்டதுன்னு தானே சொல்லி நான்.
ம் அதுவும் குறைக்குது.
அப்போ அது வந்து இது வந்து
மற்றது வந்து இப்போ அநேகமாக பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளை பிறந்தோட அம்மாக்கள் கொஞ்சம் குண்டா வந்துட்டானே. இப்போ கேட்டால் சொல்லுவீனா ஓ தெரியும் தானே டாக்டர், பிள்ளை பெற்றா போல் இப்படி இப்போ குண்டா வந்துட்டேன் வேண்டாம் உண்மையாக.
வயசானாங்க. ஓ அது எங்களோட நாட்டில் அதை கொஞ்சம் கவனிக்கக்கூடியதாக இருக்கு. எனக்கு ஒரு பிள்ளை பிள்ளை பிறந்தோடனே அம்மாக்கள் வந்து அந்த இளமை இல்லாமல் போய் வயசான தோட்டத்துக்கு வந்த மாதிரி பெரியவினம் அது அது அதை வந்து தடுக்கும் என்று சொல்லி நான் தடுக்கும் என்று சொல்லி
ஓ அப்போ அதை வந்து தடுக்குது. தாய்ப்பால் கொடுக்குறது வந்து இப்போ எங்களுக்கு தேவையில்லாமல் நாங்கள் உடல் பருமனை அதிகரிக்காமல் வச்சுருக்கலாம்.
கூட்டுறதா
மற்றது வந்து எப்போவுமே அது இப்போ ரெடியாக தானே இருக்குது. இப்போ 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 பிள்ளை கொடுக்கணுமென்றாலும் உடனே உங்கள்கிட்ட டக்குன்னு இப்போ இப்போ பிள்ளை அழுதோ நீங்கள் இனி என்ன ஆயத்தப்படுத்தி கரைச்சி போத்தலுக்கா விட்டு எல்லாமே இல்லை, நேராக அம்மா தூக்குறா கொடுக்குறா, விஷயம் முடியுது.
பல கரைச்சி ஆயத்தப்படுத்தி கடையில் போய் வாங்கி அப்படி கொடுக்கறது வளர
அப்போ அது வந்து நல்ல ஈஸி. இப்போ அம்மாவுக்கு வந்து ஒரு டென்ஷன் இல்லை. இப்போ பிள்ளைக்கு எப்போவுமே என்னட்ட சாப்பாடு இருக்குது.
பிள்ளை பசி கேட்டால் கொடுக்குறதுக்கு சாப்பாடு இருக்கு.
கேட்டால் உடனே கொடுக்குற இருக்கு. அப்போ அது ஒரு நல்ல ஒரு விஷயம்.
ரைட்டு.
இது இப்போ இது இந்த நன்மைகள் வந்து தாய்ப்பால் கொடுக்குறாங்களுக்கு இருக்குது.
இதுலேருந்து இன்னொரு விஷயத்தை இப்போ இதில் வந்து கதை கொண்டு நாங்கள் என்னென்னு சொன்னால், இப்போ அபிவிருத்தி அடைஞ்ச நாடுகள், அதாவது வந்து கொஞ்சம் வசதியான நாடுகள், இப்போ America, America, U K, France, Germany போன்ற நாடுகளில் வந்து மூன்று மா பெரும்பாலும் அங்கே வந்து மூன்று மாதத்துலேயே வந்து இந்த ஃபார்முலா ஃபீட்ஸ்ன்னு சொல்கிறோம், அதாவது வந்து மாப்பாலை வந்து கொடுக்க வலிக்கிடணும்.
இப்போ America, U K,
அப்போ இதில் எங்களுக்கு பிரச்சனை என்னன்னு சொன்னால், இப்போ எங்களோட ஒவ்வொரு குடும்பங்கள்லையும் ஒரு ஆள் ரெண்டு பேர் வந்து வெளிநாடுகளில் இருக்கணும். அப்போ அவையில் அங்கே இருந்து நிறைய பேர் அப்போ அவையில் அங்கே இருந்து சில பிள்ளையான வழிநடத்தல்களை சில நேரங்களில் சொல்லலாம்.
ஓ நிறைய பேர்.
என்ன மாதிரின்னு சொன்னால், அங்கே குடிக்கணும் தானே, நீங்கள் இங்கே குடிக்கிறேன். அப்போ இதுக்குரிய விளக்கம் என்ன மாதிரின்னு சொன்னால், ஒன்று வந்து இப்போ அந்த வளர்ந்த நாடுகளே ரியலைஸ் பண்ணினோம், அதாவது வந்து அவர்களே அதை புரிஞ்சு கொள்ளினோம், நாங்கள் ஏன் இப்படி ஒரு பிள்ளையான விஷயத்தை செய்தோம் என்று சொல்லி, அது என்ன என்னென்ன விஷயம்னு சொல்கிறேன்.
ஓமாம்,
மற்ற வந்து அங்கே கொடுக்குறதுக்கு வந்து சில ஆய்வுகளில் சொல்லுது, ஏன் அங்கே குடிக்கணும்னு சொன்னால், அங்கே எங்கள் நாடு மாதிரி ஸ்ட்ரிக்டான கண்ட்ரோல் பெருசாக இல்லை, அதாவது வந்து யாரும் என்ன செய்யலாம், விரும்பினதை கொடுக்கலாம்னு சொல்லி ஒன்று இருக்குது. என்ன சொல்கிறது, தங்களுடைய ஃப்ரீடம் சுதந்திரம் கூடன்னு சொல்லி கேபினம்.
அவைக்கு அந்த மனித உரிமை அப்படியெல்லாம் கதைப்பினோம்.
மற்றது வந்து இன்னொன்று வந்து அங்கே வந்து விளம்பரப்படுத்துறது வந்து கட்டுக்கடங்காமல் கூடின அளவில் இந்த மா பொருளை விளம்பரப்படுத்துது. அவை மாப்ப மாப்பாலை வந்து அங்கே வந்து அதில் நல்லதுன்னு சொல்லி செய்யணும்.
ம்
மற்ற வந்து உண்மையாகவே அவைக்கு சில பிரச்சனைகள் இருக்குது. வந்து உண்டு வந்து அவன் வேலைகள் இப்போ அங்கே பார்த்தாங்கன்னா அரசாங்க வேலை குறைவு, பெரும்பாலும் தனியார் வேலைகள் கண்டிருக்கு. அப்போ இங்கே மாரி எங்களுக்கு ஹாஃப் பே நோ பே எல்லா லீவும் எடுத்து சில சலுகைகள் வந்து அங்கே அவை கிடைக்கிறது குறைவு. அப்போ மற்ற தூர பயணம் செய்து அவர்கள் வேலையை போகணும்.
அது சரி.
அப்போ அவர்களுக்கு வந்து சில சிக்கல் தன்மை உண்மையாகவே இருக்கிறபடியாக செய்யணும். அதை விடவும் வந்து இந்த சில பெண்கள் வந்து ஒரு பிள்ளையான கருதுகோளில் அங்கே வந்து அது பரவி கொண்டிருக்காதுன்னு சொன்னால், தங்களுடைய ஃபிகர், தங்களுடைய அழகு வந்து பாலூட்டுறதால வந்து குறையும் பிள்ளையான விஷயம்.
ம் அது ஒரு பிள்ளையான விஷயம்.
அது வந்து அது இல்லைன்னு சொல்லி ஆய்வில் வந்து சொல்லிக்கிறாங்க.
அது
கர்ப்பமாகக்குள்ளதான் மார்பகத்தின் கர்ப்பமான சகலருக்குமே வந்து மார்பகத்தில் சின்ன மாற்றம் வரும்னு சொல்லியும், பால் கொடுக்கறதால அந்த மாற்றம் வந்து மாற்றம் அடையாதுன்னு சொல்லி ஆய்வு வந்து நல்லா கிளியராக செய்திருக்கிறேன்.
மாற்றம் வேறு.
அப்போ அப்போ அதை வச்சு எங்களுடைய ஆக்களும் அதை பற்றி யோசிக்க தேவையில்லை.
ம்
அப்போ இந்த இந்த இதுக்குரிய விளக்கம் அதுதான். ஏன் அங்கே குடிக்கணுமே இங்கே கொடுக்கலான்னு சொன்னால், இது இதை விட முக்கியமான ஒரு காரணம் வந்து நிதி. இப்போ அங்கே வந்து அரசாங்கமே இந்த மாப்பாலை வந்து இலகு ஃப்ரீயாக தேவையான ஆட்களுக்கு கொடுக்குது.
ம்
இல்லை அவை வாங்கி எடுக்கிறனாலும் அங்கே வந்து மாப்பொருளோட விலை வந்து அவை இந்த சம்பளத்தோட ஒப்படைக்கல வந்து மிகவும் குறைஞ்சளவு தான் இருக்கும்.
குறைவு.
இங்கே இப்போ எங்களுக்கு வந்து ஒரு நாங்கள் முதல் கட்சி ஒரு சின்ன ஒரு மா மாட்டின்னு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் வரைக்குள்ள வந்து உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு நாலு அஞ்சு டின் வந்து வாங்குற அளவுக்கு எங்களோட மொத்த சம்பளமே பெரும்பாலான ஆட்களுக்கு அந்த அளவு தான் இருக்கும்.
அது சரி. இவன் ஒரு மாச சம்பள ஆளுக்கே இல்லாது.
மாத சம்பள ஆட்களுக்கு அதே இல்லாது. அப்போ அப்போ என்ன செய்வோம் நாங்கள் வந்து அதுக்கு தண்ணியை கலக்க பார்ப்போம், தண்ணியை விட பார்ப்போம். இங்கே ஏன் தனித்தாய்ப்பால்லாம் வேலை செய்யுமன்றதுக்கு இது ஒரு முக்கியமான ரீசன் வந்து வெளிநாட்டோட எங்கள் நாட்டை ஒப்பிட இயலாது.
ம் ஒப்படையலாது.
அப்போ இப்படி இருக்கேக்க அந்த இப்போ மா பொருள் மாப்பால் கொடுக்குறது, அதாவது செயற்கையான மாப்பால் கொடுக்குறதுன்னு தீமைகள் இருக்கா? நீங்கள் என்னென்ன தீமைகளை ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம்
ஓ இதில் உண்மையா ஓ நிறைய தீமை இருக்குதானே. இப்போ என்னென்னா உண்டு வந்து இப்போ இப்போ தாய்ப்பால் மாதிரி இல்லை, மாப்பால் வந்து அநேகமாக அந்த சோயா அல்லது எங்களோட என்ன மாட்டுப்பால் அதில் இருக்கிறத வச்சு தான் தயாரிப்பினோம்.
இருக்கும்? ஆ ம் மாட்டுப்பால். பேஸில் இருக்கலாம். சரி இருப்பேன். ஆ
அப்போ எதுவும் எது அது எதுக்கும் எங்களோட தாய்ப்பாலுக்கு அது ஈடான எல்லா இதுகளும் இருக்காது.
வேற அது ஆ ஆ.
அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து இப்போ நாங்கள் இப்போ மாப்பால் ஒன்றை தயாரிக்கிறோம் தானே, தயாரிக்கல கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு இதுக்குள்ள போட்டு கரைப்போம், மினி போத்தில் அவிக்கணும், மினி ஒரு அம்மா ஒரு விதமாக அவிப்பினோம்.
தண்ணி தண்ணி ஆ எல்லாம் கிருமி தொற்று
அப்போ அதுகள் தண்ணி எங்களோட தண்ணிகளை பற்றி தெரியும் தானே. அப்போ அது அப்போ அது எல்லாம் கிருமி தொற்று இல்லாமல் எல்லாம் தயாரிக்கிறது கஷ்டம். அப்போ அதால் எங்களுக்கு கிருமி தொற்றுகளும் வந்து வெறுமேனண்டா இப்போ மாப்பா மாப்பாலில் எங்களுக்கு அந்த நான் முதலே சொன்ன மாதிரி அந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது தானே, அது இல்லை.
இல்லை இல்லையா?
அப்போ எங்களுக்கு கெதியா பிள்ளைகளுக்கு வந்து கிருமி தொற்றுகள் வாரதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது மாப்பால் கொடுக்க.
கடைசியாக நிற கூடணும்னு சொல்லி மாப்பாலை கொடுக்க சொல்லிட்டு கடைசியாக இருந்த நிறையும் பிள்ளை குறையும்
கடைசி என் பிள்ளைக்கு டயரியா வந்து இருக்கிற நிறையும் இல்லாமல் போகிற எல்லாம் நடக்கும். மற்றது வந்து சமைக்கிறதும் கொஞ்சம் குறைவு.
ஆஹா
இப்போ தாய்ப்பாலண்டா ஒரு ஒன்றரை ரெண்டு மணத்தியாலத்தில் பிள்ளைக்கு சமைக்கும்.
ஆ சமைக்க
அதே மாதிரி ஈஸியாக எல்லாம் இந்த சுகமாட சமைக்கிறதால பிள்ளைக்கும் ஒரு வயிறு அப்செட் அப்படி ஒன்றும் வராது.
ஆ ஆ சமைக்கிறதுமே கூட.
இது வந்து கொஞ்சம் கூட நேரம் எடுக்கும், ரெண்டு மூணு மணத்தியாலம் அப்படி செய்யும். அதை விட என்னென்னா அந்த மாப்பால் கொடுக்குற பிள்ளைகளுக்கு வந்து மலச்சிக்கல், இந்த கக்கா போகிற வச்சு அந்த அந்த மலச்சிக்கல் வந்து எங்களுக்கு வாரதும் கூட.
ஓ ஓ ஓ கூட வேறு காக்கா போகிற பிரச்சனை வேணும்.
மற்றது வந்து இப்போ சிலர் அம்மாவுக்கு சொல்லுவீனா மாப்பாலும் கொடுக்குறேன் தாய்ப்பாலும் கொடுக்குறேன், அது அது வந்து உண்மையாக சரிப்பட்டு வரா என்னென்னால் அது சமைக்க நேரம் எடுக்கும், இது சமைக்க கொஞ்சம் நேரம் எடுக்கும். அப்போ அதெல்லாம் பிழைச்சு கடைசி ரெண்டும் இல்லாமல் போகிறாதான் நடக்கிறது.
கடைசியாக ரெண்டும் இல்லை, அதுவும் இல்லை இதுவும் இல்லை, ரெண்டும்.
மற்ற இன்னொன்று சிலருக்கு வந்து அலர்ஜி வர்றானே, இப்போ ஒவ்வாமைத்தன்மை ஒவ்வாமைத்தன்மை சில பிள்ளைகளுக்கு வந்து வயிற்றோட்டமாக போகும், அப்போ அந்த இதுகள் இருக்குது, அந்த பிரச்சனை ஒன்று இருக்குது.
ஆ ஆ ஆ
மற்றது வந்து இப்போ எங்களுக்கு நிறைய இந்த இப்போ ஆய்வுகள் மருத்துவங்கள்ல நடந்து கொண்டிருக்கு தானே ஆய்வுகள். அப்போ பிற்காலத்தில் வந்து அவைக்கு இந்த தொற்றா நோய்கள் வாரதுக்கான சான்ஸ் எல்லாம் சரியான கூட, அது கூடவே இருக்குது.
முதல் காய்ச்சினாங்களே என்ன டயபெட்டிஸ், ஒபிசிட்டி,
மற்றது கூட சொல்கிறாங்க அந்த எங்களுக்கு இப்போ தாய்ப்பால் கொடுக்க நல்ல அழகான பல் வரிசை வரும்னு சொல்கிறாங்க, சூத்து அப்படியெல்லாம் வாரது குறைவு, பல்லு பல்லோ.
பல் பல்லு பிள்ளை என்ன பல்லா? ஆ
இது மாப்பால் கொடுக்க அந்த டென்டல் கேரிஸ்ன்னு சொல்லுவினோம், பட் சூத்தை பல் பல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து மாப்பால் கொடுக்குற பிள்ளைகளுக்கு கூட வருது.
சூத்தே ஆ ஆ கொடுக்கே மேடம்.
மற்றது வந்து எங்களோட இப்போ தாய்ப்பால் கொடுக்கல அதில் இருக்கிற அந்த அதில் வந்து எங்களோட நார்மலாக எங்களோட குடலில் இருக்கிற பாக்டீரியாக்கள் இருக்குது தானே, நல்ல பாக்டீரியாக்கள். இப்போ எங்களோட செமிவாடோ சில அகத்துறிஞ்சல்களுக்கு நார்மலான பாக்டீரியா வேணும்.
ஆ ஆ இப்போ எங்களை எல்லாருக்குமே வயிற்றுக்க பாக்டீரியா இருக்குது தானே?
ஓ இருக்குது, அது கட்டாயம் இருக்கும்.
இருக்கும். ஓ இருக்கணும்.
அப்படியான பாக்டீரியா வந்து தாய்ப்பாலில் இருக்குது. இப்போ இதில் வந்து இல்லை.
ம்
அப்போ எங்களுக்கு அந்த என்ன இது சுவாச சுவாச பாதையில் எங்களோட சமிபாடு தொகுதி சம்பந்தமான கிருமி தொட்டோ அல்லது ஒரு செமியா குடமோ அதுகள் எல்லாம் பிள்ளைகளுக்கு வாரதுக்கு இந்த மாப்பால் காரணமாக இருக்குது.
ஆ ஆ ஆ மாம்பால் கொடுக்கறது வந்து ஒரு காரணமாக இருக்கலாம்னு சொல்லி.
இப்போ இப்படிக்கான தீமைகள் இருக்குது, இப்போ சொல்லி கொண்டு போகலாம்.
ஓகே. அப்போ இதில் வந்து அடுத்ததாக வந்து இப்போ இப்போ இதில் வந்து நாங்கள் இப்போ இவ்வளோத்த கதைச்சாலுமே ஒரு அம்மாக்கள், அதாவது வந்து சில வேளைகளில் அம்மாக்களுக்கு குழப்பம் ஏற்படுறதுக்கு ஒரு காரணம் வந்து அம்மா சொல்லுவா பால் காணாது, அல்லது அம்மா ஹோமனா சொல்லுவா, அல்லது அம்மா பேசாமல் இருந்தாலும் மாமியோ அத்தையோ அம்மம்மாவோ சொல்லுவா, அடி உனக்கு பால் காணாது பிள்ளைக்கு, பிள்ளை அழு.
ஓ அது காமனாக சொல்கிறேன் அம்மாக்கள். அவதான் பிரச்சனை.
ஆட்கள் கூட.
அப்போ அப்போ என்ன நடக்கும்னு சொன்னால், அப்போ இதில் ஒரு ஒன்றை விளங்கி கொள்ளணும் வந்து, அப்போ அம்மாட்ட கேட்டால் ஏன் அப்படி சொல்கிறீங்கன்னு சொன்னால் பிள்ளை அழுகுது என்று சொல்லணும்.
ம்.
அப்போ இதில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து பிள்ளை அழுகிறது எல்லாமே பசிக்கல, பிள்ளைங்க கம்யூனிகேஷன்.
அது சரி.
ஓ பிள்ளைங்க கம்யூனிகேஷன் பிள்ளை கதைக்க.
இப்ப சின்ன பிள்ளை கதைக்காதானே.
அப்போ பிள்ளை வந்து சந்தோஷமாக இருந்தாலும் லைட்டை கண்டாலும் எங்களை நல்லா பிடிச்சிருந்தா தூக்கணுமாண்டாலும் எங்களோட முகம் பிடிச்சிருந்தா அம்மாண்ட அப்பாண்ட முகம் பிடிச்சிருந்தாலும் சூ போனாலும் கக்கா போனாலும் அதில் விருத்தி படி நிலையில் உண்டு அது அழும்.
தூக்கணும் என்றாலும் அழும். ம்.
அப்போ நாங்கள் எல்லா அழுகையும் வந்து பாலுக்கு தானு சொல்லி எடுக்க தேவையில்லை. ஓகே, அடுத்தது வந்து பால் காணும்னு சொல்லி எப்படி நாங்கள் காணலாம் என்று சொல்லி எப்படி அறியலாம்னு சொன்னால் அதில் கன விஷயங்களை சொல்கிறாங்க. ஒன்று வந்து சொல்கிறாங்க, முதலாவதாக வந்து அம்மாவுக்கு தெரியுமா?
ஓ! அம்மாவுக்கு தெரியும் தானே இப்ப பிள்ளை உமியுது சொன்ன.
சரி, அம்மாவுக்கு ஓ அம்மாவுக்கு ஃபீல் ஆகும்னு சொல்கிறாங்க. அம்மாவுக்கு ஃபீல் ஆகுமாம் நான் கொடுக்குற பால் வந்து பிள்ளைக்கு காணும்.
ம்.
அப்போ இதில் அம்மா ஓமன்னு சொல்லி இருந்தாலும் மெட்டாக்கள் வந்து அம்மா குழப்ப தேவையில்லை, அடி பிள்ளை உனக்குன்ற பிள்ளைக்கு பால் காணான்னு சொல்லி சொல்ல தேவையில்லை.
காணும். அது சரி.
உண்டு. ரெண்டாவது வந்து இந்த யூரின் போகிறது, சூ போகிறோன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பாலை கொடுக்குறீங்க, பால் கொடுத்து அரை மணி நேரமா நாற்பது நிமிஷத்தில் வந்து பிள்ளை நல்ல விஷயம்ட்டு நிறைய சூ அடிக்குதுன்னு சொன்னால் அந்த சூவுக்குரிய தண்ணி வந்து யூரினுக்குரிய தண்ணி எங்கேருந்து வந்தேன்னு சொன்னால் பால்லேருந்து, ஏன்னா பாலில் வந்து எண்பத்தஞ்சு வீதத்துக்கு மேலே தண்ணி இருக்குது.
ம். பால்லையும் தானே போயிருக்கோம். ம்.
அப்போ இது இப்படி நடந்தாலும் நீங்கள் மனதுக்கு திருப்தி அடையலாம். ஓகே, பிள்ளை நல்லபடியாக பால் குடிச்சபடியாக தான் உங்களுக்கு எங்களுக்கு யூரின் வந்து நிறைய போகுதுன்னு சொல்லி. மற்ற கக்காவும் வந்து அவன் கக்காவும் வந்து நார்மலாக அவைக்க ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா போய் கொண்டு கேட்க வந்து எங்களுக்கு விளங்கும். பிள்ளை பால் குடிக்கிறவிட பாலில் இருக்கிற புரதம் தான், பாலில் இருக்கிற உணவு தான் பாலை.
அதில போகும். மேடம் இந்த இப்படி ஒண்ணு சொல்றானே, இப்ப பிள்ளை பிறந்த கொஞ்ச நாள்ல முதல் கக்கா கருப்பா போகும், பிறகு மஞ்சளா போகும்.
ஓ அது நார்மலாக நடக்கிறோமா,
அப்ப அந்த மஞ்சளா போனா எங்களுக்கு தெரியணும் பால் குடிச்சு தான் போகுதுன்னு.
பால் குடிச்சு தான் எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி. மற்றது வந்து வெயிட் கெயின், அதாவது வந்து சிம்பிளாக வந்து நீங்கள் உங்களுக்கு சிஹெச்டிஆர்னு இருக்கும், அதாவது குழந்தைகள் வளர்ச்சி பதிவேடுன்னு சொல்லி பொம்பளை பிள்ளைக்கு பிங்க் கலர்லையும் ஆம்பளை பிள்ளைக்கு நீல கலர்லையும் தந்திருப்பினா அப்போ அதை அதில் வந்து உங்களுக்கு மாதம் மாதம் வந்து நிற குறிக்க வலிக்கிறீங்கன்னா அப்போ முதலாம் மாதம் ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் போகக்குள்ள அந்த நிறம் வந்து அந்த அந்த அதில் குறிப்பிட்ட வலயத்துக்குள்ள அப்படியே அந்த கோட்டோட சமாந்தரமாக போகுதுன்னா உங்களை விளங்கணும்.
ப்ளூ கலர்ல.
பிள்ளை பால் குடிக்குது, நிறம் வைக்குது, நார்மலாக இருக்குது.
வடிவா காணும்.
இதை பற்றி இதுக்கு அப்புறம் யார் என்ன சொன்னாலுமே நீங்கள் ஒன்றையும் பற்றி கவலைப்பட தேவையில்லைன்னா இந்த பிள்ளைக்கு இந்த நிறம் வந்து ஆதாரமாக எல்லாம் சரியாக இருக்குது.
என்ன ஆதாரமா இருக்குல்லோ.
மற்றது வந்து பேபி ஆக்டிவாக இருக்கணும். பேபி குழந்தைய பார்க்க தெரியும் உங்களுக்கு, அது சிரிக்குது, இதன்றது, கத்துது, அழுகுது, ஆக்டிவாக இருக்குது, அதில் வளர்ச்சி வீதம் உங்களுக்கே விளங்கும் ஓரளவு கூடுதுன்னு சொன்னால் நீங்கள் பால் காணும், இதுக்கு மேலே குழம்ப தேவையில்லை.
ம்.
மற்றது வந்து ரெகுலர் ஃபீடிங் பேட்டர்னு சொல்கிறாங்க. இப்போ பிள்ளை வந்து சரியாக பால் குடிக்க வலிக்கிட்டோன்னா சரியாக செமிக்கும், சரியாக அதுக்கு பசிக்கும். அப்போ ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அதுக்கு அது பால் குடிக்கும். அதுக்கப்புறம் நல்ல நித்திர கொள்ளும் போகும். அப்போ இந்த பேட்டர்ன் இந்த ஒரு நிலைமைக்கு வரைக்க கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து பத்து ரகம் பன்னெண்டு தரம் அம்மா பால் கொடுப்பா. அப்போ இதுலேருந்து அம்மாவுக்கு விளங்கணும், பால் காணும், எல்லாமே சரியாக தான் போய் கொண்டிருக்கு. இதுக்கிடையில் ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொன்று சொல்கிறத வந்து இந்த அம்மா வந்து துணிவோட வந்து எதிர் எதிர்கொண்டு இதை வந்து அவள் அதை செய்ய தேவை, அதை வந்து க கணக்கில் எடுக்காம விடலாம்.
ம். செய்ய வேணும்.
என்னென்னு சொன்னால் அம்மாக்கள் சில நேரத்தில் ஒரு பாவமான நிலைமையில் இருப்பினா ஆட்டை சொல்ல கேட்குறதா, மாமினை சொல்ல கேட்குறதா, அத்தா அத்தைன்னு சொல்ல கேட்குறதா.
கேட்குறேன்ட்டு.
அப்போ அவள் குடும்பத்தில் அவளுக்கு ஒரு ஒரு அழுத்தமான, அது எங்களோட கல்ச்சரில் வந்து பெண்களுக்கு ஒரு சின்ன கணவன் கூட சொல்லலாம் நீ மாப்பால கூடன்னு சொல்லி. அப்போ அப்போ இதை வந்து நீங்கள் எதிர் எதிர்கொள்றதுக்கான வழியாக இந்த எவ்வளத்தை நீங்கள் செய்யலாம்.
ம்.
அடுத்தது வந்து இந்த இந்த அவசர நிலைமைகளில் வந்து ஒரு இது சொல்லி நம்ம அந்த
பார்க்கலாம். இப்ப அவசர நிலைமைன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இப்ப கிட்டடியில எங்களுக்கு வந்தான இந்த வெள்ளப்பெருக்கு, அது இப்ப சரி ஒரு சுனாமி அல்லது இப்போ இது ஒரு என்ன இது மொ- இது ஒரு அவசர நிலைமைன்னு வைங்க.
வெள்ளம் வெள்ளமோ ஆ ஆ ஓ, என் பிள்ளைக்கு நோய் வந்தாலும் இப்போ
ஓ, பிள்ளைக்கு நோய் வந்தாலும் அப்போ அதுகள் எல்லாமே உண்மையாக சொல்கிறாங்க. தாய்ப்பால் வந்து எப்பவும் ரெடியாக அவங்கள்ட்ட இருக்குது தயாராக.
இருக்குமா?
அப்போ அது வந்து உண்மையாக சத்து எங்களுக்கு தேவையான விஷயங்கள் இருக்குது.
கொடுப்போம். ஆ ஆ
அப்போ அது எப்போவுமே அவசர நிலைமையோ இல்லை நோய் நிலைமையிலோ நீங்கள் தாய்ப்பால் கொடுக்குறது தான் நல்ல சொல்லப்பட்டிருக்கு, நிரூபிக்கப்பட்டும் இருக்குது. அது வந்து
இதில் இன்னொன்று சொல்கிறாங்க, இப்போ ஆறு மாதம் மட்டும் இல்லை, இப்போ பிள்ளைக்கு அஹ், ரெண்டு வயசு மூன்று வயசுக்குள்ள கூட பிள்ளைக்கு இது நோய் வருது, வயிற்றோட்டம் வருது, காய்ச்சல் வருது, வேறு எது நோய் வருதுன்னா கூட அந்த நேரத்தில் கூடின அளவு தாய்ப்பால் அடிக்கடி கொடுக்க சொல்லி என்னன்னு சொன்னால்
ரெண்டு ஓ ம் சில நேரம் மற்ற சாப்பாடு பிள்ளைக்கு பிடிக்காட்டியும் பிள்ளைக்கு பாலையாவது கொடுக்க சொல்லு, எதிர்ப்பு சக்தியை கூட்டுது
இது வந்து இல இலவில சைவாடை மற்ற இம்யூனிட்டியை நோய் எதிர்ப்பு தன்மை இருக்குது கூட்டுமன்னு சொல்லி. அப்போ அதை வந்து கட்டாயம் சொல்லினோம். அது அது உலக சுகாதார நிறுவனம் வந்து அதை சொல்லியிருக்கு.
கட்டாயம் சொல்லினா.
அப்போ இதில் வந்து இன்னொரு விஷயத்தை நாங்கள் பார்ப்போம். இந்த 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 இப்போ நாங்கள் எப்படி கதைக்கிறோம், அதாவது தாய்ப்பாலை கட்டாயம் தனியாக தாய்ப்பாலை ஆறு மாதத்துக்கு கொடுங்கோ, மாப்பாலை கொடுக்காதீங்கோ, வேறு உணவுகளை கொடுக்காதீங்கன்னு சொல்கிறோம். அப்போ இதை வந்து நடைமுறைப்படுத்துறதுக்கு எங்களோட அரசாங்கத்தாலேயோ எங்களோட சிஸ்டத்தாலேயோ எங்களோட எங்களோட சுகாதார பணியாளர்கள் என்னென்ன நடைமுறைகள் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், ஒன்று வந்து இலங்கை அரசாங்கம் வந்து இதுக்கு ஒரு கோட் ஆஃப் கோடுன்னு வச்சிருக்கு.
ம்
கோடுன்னு சொன்னால் ஒரு விதிமுறை, சட்டமாக இல்லாட்டி பிரெஸ்ட் ஃபீடிங் கோடோ சட்டமாக இல்லாட்டியும் ஒரு விதிமுறை.
அந்த பிரெஸ்ட் ஃபீடிங் கோடுன்னு சொல்கிறவே என்ன ரைட்டா? ம்
அது என்னத்தை சொல்லுதுன்னு சொன்னால், Sri Lanka code for promotion, protection and support breast feeding and to control the marketing of desi designated products. அதாவது வந்து தாய்ப்பாலை ஊக்குவித்தலும் தாய்ப்பாலுக்கு எதிரான பொருட்களை வந்து விற்பனை செய்கிறத மட்டுப்படுத்துவதற்குமான ஒரு ஒரு விதிமுறையை வச்சிருக்கிறோம்.
ம் ரைட்.
அப்போ அதில் வந்து கணக்கு இருந்தாலுமே அதில் முக்கியமாக சொல்லப்படுது என்னென்னு சொன்னால், இந்த ஒரு வயதுக்குட்பட்ட பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுற மா பொருள் மாப்பால், செயற்கை மாப்பால் எதையுமே நீங்கள் விளம்பரப்படுத்தலான் இருக்கு.
ஆ ரைட்.
அதாவது வந்து நீங்கள் விளம்பரம் போடலாம், அட்வர்டைஸ்மெண்ட் அதை பற்றி விளம்பரம் சமூக ஊடகங்களும் ஒன்றையும் விளம்பரப்படுத்தலான் இருக்கு.
அட்வைஸ் ஒன்றும் செய்யலாம்.
பட் அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அவர்களை அவர்களின் நிறுவனங்கள் இப்போ வந்து பல் தேசிய நிறுவனங்கள்னு சொல்லுவோம் நாங்கள், நிதி வளம் கூடிய பல அவ அவர்கள் ஓ அவை இன்னொன்று அதுக்குள்ள வரைவேன் இந்த சிகரெட் கம்பெனிகள் மாதிரி.
ம் அதான் நாங்கள் ஒன்று செய்தால் அவை இன்னொன்றுக்குள்ளால வேற பார்ப்பேன் நான். ம்
அப்போ அப்போ அதில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அவர்கள் வந்து மறை விளம்பரம். அப்போ இதில் வந்து சில சில வைத்தியர்கள் கூட இது கிரியானது இருக்குது. இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் அந்த பொருளை விளம்பரப்படுத்த வேண்டாம்னு சொன்ன பிறகு அதே அந்த அந்த மாட்டின்ல இருக்கிற பேர் இல்லாமல் அதே நிறம், அதே போர்டர், அதே இருக்கிற மாதிரி போர்டு அடிச்சு ஓ பார்த்தா எல்லாருக்குமே தெரியும் இந்த மா கம்பெனி தான் கொடுத்துருக்கணும்.
இப்போ பார்த்தா தெரியும் எங்களுக்கு இதானண்டு.
அந்த போர்டர் உள்ள விளம்பர பலகைகளை வந்து சில வைத்தியர்கள் பாய்ப்பினம், வைத்தியர்களுக்கு சில சலுகைகள் செய்வினம், சில நிகழ்ச்சிகளுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணிவினம்.
ம்
அப்போ அதெல்லாமே வந்து பிழையான தகவல்கள் வந்து மக்களுக்கு போவோம்.
ஸ்பான்சர் வேணும்.
இப்போ நாங்களும் அதில் வந்து உணர்ந்து சுகாதார உத்தியோகத்தர்களும் வந்து அதில் உணர்ந்து செயற்பட வேண்டி இருக்குது, சப்போர்ட் பண்ண வேண்டி இருக்குமோ.
ஓ, நாங்களும் அதுக்கு உண்மையாக சப்போர்ட் பண்ணணுமே, நான் அப்படி செய்யக்கூடாதுன்னு.
மற்றது வந்து இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகவும் கஷ்டமான விஷயம். இந்த இதை வந்து தொடர்ந்து மக்களை அறிவூட்டி அப்போ இதில் வந்து மக்கள்லாம் உணரணும், இது தங்களோட நன்மைக்காக தான் சொல்லப்படுது, இதில் ஒரு வேறு ஒருத்தர் நன்மையும் இல்லைன்றது.
அது சரி.
என்னென்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இப்படி ஆறு மாதத்துக்கு உட்பட்ட பொருட்கள் விற்க விற்கிறத விளம்பரப்படுத்தலான் இருக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா டராஸ்ன்னு சொல்லி நாங்கள்லாம் பொருட்கள் வாங்குற டராஸில் ஓ டராஸில் வந்து நாங்கள் சின்ன சின்ன இதெல்லாம் அதெல்லாம் நான் வாங்கலாம்.
ஓ இப்போ எல்லாருக்கும் அது தெரியும்.
டராஸில் வந்து இந்த மா பொருள்ன்ற மாட்டின் படம் போட்டு இந்த மா நல்லம், இந்த மா ஏன் தாய்ப்பாலோட நல்ல மானான்னு சொல்லி அதில் விளம்பரப்படுத்தி இருக்கு. அப்போ இதை பற்றி ஓ அப்போ இதை பற்றி இதை பற்றி நாங்கள் அதுலேருந்து ஆத்திரம்னா நான் சொன்னேன் சைனாவுக்கு போகணும் அல்லது இங்கே இந்தோனேஷியாவுக்கு போகணுமோ தெரியல.
அப்போ சரியான கஷ்டம் இருக்கு எங்களுக்கு முதல்ல. <laughs> அதான் நடக்கும்.
அப்போ அப்போ இப்படியான அப்போ இப்படியான சில சேலஞ்சஸ் வந்து சமூக ஊடகங்களில் இப்போ வந்து ஆன்லைனில் வந்து இது ஒரு பெரிய சவாலாக வந்து எங்களுக்கு ஒரு அப்போ மக்கள் அவை வந்து வேகமாக போகிற மாதிரி இருக்கும்.
இப்ப நாங்க நடந்து போனா அவ இப்ப ஃப்ளைட்ல போறோமாயா, அப்ப அப்படி போகுது வேகமா.
அப்போ இதில் வந்து இந்த கடைசியாக நாங்கள் என்ன செய்யணும், கடைசியாக என்ன செய்யணும் பொதுமக்களுக்கு கொண்டு வந்து ஆ ஆ ஆ ஆ ஆறு மாதம் மட்டும் மட்டும் பல கொடுக்கணும்.
ம். நாங்கள் இப்ப இவ்வளவு கதைச்சு நாங்கள் இப்ப இதுலேருந்தே நிறைய பேருக்கு ஓரளவு ஒரு ஒரு ஐடியா ஒன்று வந்திருக்கு. நாங்கள் ஒரு ஆறு மாதம் மட்டும் தனியாக தாய்ப்பால் மட்டும் நாங்கள் கொடுப்போம் எங்களோட பிள்ளைகளுக்கு.
ஓ இந்த இந்த சபதத்தை வந்து வேற கற்பமாக இருக்கைக்குள்ளேயே
அந்த கர்ப்பிணிகள் சபதம் பண்ணி எங்களோட கிளினிக் வழியை எடுக்கிறவ தானே எடுக்கணும்.
அதை எடுக்கணும். அதை எடுக்கணும். அதாவது நான் பிள்ளை பிறந்தோடனே ஆறு மாதம் மட்டும் தாய்ப்பாலை மட்டும்தான் கொடுப்பேன், எனக்கு எந்த ஒரு சவால் வந்தாலும் நான் அதை எதிர்கொள்வேன் என்று சொல்லி செய்யணும்.
கொடுப்பேன். ம். அது முக்கியமான ஒரு விஷயம்.
மற்றது வந்து இப்போ இதில் நடைமுறையில் நிறைய சலுகைகள் தாய்மாருக்கு இருக்குது. அதாவது லீவு, இப்போ உங்களுக்கு வந்து நான் தாய்மார் கற்பம் பண்ணதுன்னா கர்ப்பகால லீவு வந்து இருக்குது.
ம்.
முதல் ஃபுல் பே, அதாவது முழு சம்பளத்தோடு இருக்குது.
அதுவும் எண்பத்தி நாலு வேலை நாட்கள்.
எண்பத் எண்பத் வேலை நாட்கள் இருக்குது. இப்போ வந்து ஹாஃப் பே எடுக்கலாம், அதாவது அரை சம்பளத்தோடு எடுக்கலாம் பேசிக்னா.
ம்.
இப்போ இந்த வந்து நோ பே எடுக்கலாம். நான் நினைக்கல உலகத்தில் சில நாடுகள்லாம் இப்படி தாய்மாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நாடுகள்ல இல்லை இங்கே உண்டு. அதால் எங்களோட தாய் சேய் நலம் ஓ செய்யுது.
எங்களோட நாடு வந்து இப்போ எவ்வளவு உண்மையாக தானாக உணர்ந்து இவ்வளவு செய்யுது யோசிச்சு பாருங்க.
மற்ற தாய் சேய் நலன் வந்து நான் நினைக்கிறேன் உலகத்திலேயே முன்னுக்கு நிற்கிற நாடுகளில் உண்டு இலங்கை, அதை ஒத்துக்கொள்ளணும்.
இல்லைங்க,
அப்போ அதில் வந்து உங்களுக்கு இதை விட மேலதிகமாக ஒன்றுக்கு பாலூட்டுற அம்மாவுக்கு வந்து வேலைக்கு போகிற பாலூட்டுற அம்மா வந்து அரை மணித்தியாலம் பிந்தி போகலாம், அரை மணித்தியாலம் முந்தி விட்டவெல்லாம் இருக்குது.
முந்தி வரலாம்
அப்போ அதை நீங்கள் இதெல்லாம் இதை விடவும் தாய்ப்பாலை வந்து நீங்கள் எடுத்து கப்பில் வச்சா அது வந்து நார்மல் இதுலேயே ஆறு மணித்தியாலத்துக்கு மேலே இருக்கும்.
இருக்கும்.
ஃப்ரிட்ஜுக்கு வச்சா இத்தனை சில நாட்களுக்கு கூட இருக்கும்.
ஓ, ஈவன் ஃப்ரீசரில் வச்சா ஆறு மாதமும் இருக்குமா?
அதை வந்து நீங்கள் ஆறு மாதம் இருக்கும்னு சொல்லலாம். அப்போ அதை வந்து நாங்கள் பயன்படுத்தலாம். மற்றது அதிகமாக உங்களுக்கு சில சலுகைகள் அந்த டெம்பரரி அட்டாச்மெண்ட் சொல்கிற தற்காலிக இணைப்பு கொடுத்து வீட்டுக்கிட்ட தாரவே.
ம். தற்காலிக இணைப்புகள்
அப்போ இதுக்கும் மேலேயும் உங்களுக்கு சலுகை தர்றதுக்கு இயலாது அரசாங்கம்.
நான் நினைக்கிறேன் வேற ஒரு நாட்டிலையும் இப்படி கொடுக்க மாட்டேன்.
ஓ இதுக்கு மேலேயும் சலுகை. அப்போ இதுக்கு மேலேயும் தாய்ப்பால் கொடுக்காமன்றது வந்து பெரியான தனி தாய்ப்பால் கொடுக்காம வந்து பெரியான பிள்ளையாக இருக்கும், துரோகமாயும் இருக்கும்.
உண்மையாக அது நாங்கள் எங்களோட பிள்ளைகளை செய்கிற துரோகமாய் தான் எடுக்கணும்.
பிள்ளை வளர்ந்து சில நேரத்தில் உங்களுக்கு கேட்கப்படும். மற்ற இதில் ஒன்று இன்னொன்று கடைசியாக சொல்லி முடிக்கணும். நாங்கள் தனித்தாய்ப்பால் கொடுத்து இந்த பிள்ளைகளை வளர்த்தா അതിൻ്റെ பிரியோசம் இருந்தால் வந்து நாங்கள் சில இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பிறகு தான் காணக்கூடியதாக இருக்கும்.
ம்.
ஏன்னு சொன்னால் இன் சமூகம் ஒன்று இருக்குமோ இன்னொரு இருபத்தஞ்சி வருஷத்தில் சரி நாங்கள் இருந்தும் இருக்க மாட்டோம்.
நல்ல ஆரோக்கியமான பிள்ளைகளாக இருக்கும்.
அப்போ பெரும் பதவிகளில் பெரிய நிலைகளில் இருக்க போகிற ஆட்கள் எல்லாருமே இப்போ நாங்கள் பிறக்கிற பிள்ளைகள் பால் கொடுக்குற பிள்ளைகள்
உண்மையாக தனியாக தாய்ப்பால் கொடுக்க அந்த பிள்ளைகள நுண்ணறிவும் இல்லை வளருதான். அப்போ அவை வந்து நல்ல கெட்டித்தனமான ஆக்களாகவும் இருப்பினும்.
வளரும், நுண்ணறிவு வளரும். ஓ சமூகத்தில் வந்து முக்கியமான ஆட்களை இருப்பின அவர்கள் வந்து ஒரு உயர் பதவி நிலைகள்லையோ நிர்வாக அலகுகள்லையோ ஆசிரியர்களாகவோ வைத்தியர்களாகவோ இங்கே இருப்பேன்.
ம்.
அப்போ அப்படியான நல்ல ஒரு சமூகம் இருக்குது. எங்கட சமூகம் வந்து நல்ல நிலைமையில் இருக்கும். அதுக்கு இப்போ இருக்கிற அம்மா அப்பாக்கள் வந்து உதவி செய்யணும் என்ன மாதிரியான்னு சொன்னால் தனித்தாய்ப்பாள சமூக பொறுப்பாக வந்து அவர் செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம்.
அது ஒரு சமூக பொறுப்பும் என்ன வேண்ட
மற்ற இதில் கடைசியாக ஒரு பாயிண்ட் வந்து உங்களுக்கு ஏதாவது பாலோடு கேட்க சந்தேகங்கள் ச உங்களுக்கு சில சிக்கல்கள் இருக்குமென்னு சொன்னால் உங்களோட பகுதி குடும்ப நல உத்தியோகத்தரை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
தொடர்பு கொள்ளலாம்.
அல்லது உங்களோட பகுதி சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை சுகாதார வைத்திய அதிகாரியும் தொடர்பு கொள்ளலாம். அப்போ அதில் அவர்கள் உங்களுக்குரிய சிக்கல்களை பெரும்பாலும் தீர்த்து விடுவார்கள் என்று சொல்லி விடைபெறுகிறோம்.
தீர்த்து வைப்பினம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.